2023 bumper to bumper zero accident. Hi friends, இங்கே மட்டும் அனதர் டாட்ஜ் சல்லஞ்சர் வந்திருக்கு. Black colour with sunroof, full option, low mileage, neat and clean. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இந்த கார் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் இம்போர்ட் ஃப்ரம் America, அதாவது அமெரிக்காலேருந்து ஃப்ரெஷ்ஷாக வந்த வண்டி. இது வரைக்கும் யூஏஇயில் யாருமே ரெஜிஸ்டர் பண்ணலை. டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ரெடியாக இருக்குது. விசிசி பேப்பர், அதாவது வெஹிக்கல் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட். இந்த காரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,09,000 dirhams. Indian money convert பண்ணணும்னா அரௌண்ட் 25 lakhs, 25 லட்சம். இதே கார் உங்களுக்கு வெளியே கிடைக்கும் 90,000 80,000 கிடைக்கும். அதோட கண்டிஷன் வேறு மாதிரி இருக்கும், ஆக்சிடென்ட் ஆகிருக்கும், மைலேஜ் அதிகமாக ஓடி இருக்கும். ஆனால் இந்த கார் அப்படி கிடையாது. இந்த வீடியோ பார்த்துட்டு வர்றவங்களுக்கு 1 மந்த் நான் கேரண்டி கொடுப்பேன். இன்ஜின், கியர். வண்டி எவ்வளோ ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 32,000 மைல்ஸ். டோட்டலாகவே 32,000 மைல்ஸ் தான் ஓட்டியிருக்காங்க. ரெடி கேஷோட வாங்க, கண்டிப்பாக நான் கம்மியாக பண்ணி தரேன். இன்ஸ்டால்மெண்ட் அவைலபிளாக இருக்குது. உங்கள் சேலரி 5,000 இருந்தால். இந்த காரோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா V8 5.7 litre engine. அவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தாலே தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். யூஏயில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சந்திப்போம்.
வெறி வேணும்டா, வெறி.
பாய்.
வெறி இருந்தா தான் ஜெயிக்க முடியும்.